இந்த நாட்டிய நாடகத்தின் இறுதி காட்சி பட்டாபிஷேகம். இந்த சன்னதியில ஆஞ்சநேயர் மாமாக்கு எதிர்க்க, ஆஞ்சநேயருக்கு எதிர்க்க இந்த ராமாயணம் நாட்டிய நாடகத்தை நாங்கள் நடத்துவது உண்மையில் நாங்கள் செய்த பெரிய பாக்கியம். ஒவ்வொரு வருடமும் இந்த சன்னதியில் வந்து எங்கள் நிகழ்ச்சி நடத்துவது மாமாவின் அருள்தான். எங்கள் மனமார்ந்த நன்றியையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாடகம் 500 தடவைக்கு மேல் நடந்திருக்கிறது. நாங்கள் இதுவரைக்கும் மொத்தம் 4000 நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். இந்தியா முழுக்க நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். வெளிநாடுகள் எல்லாமும் சிங்கப்பூர், மலேசியா, சிலோன், பஹ்ரைன் போன்ற இடங்கள்லாம் வெளிநாடுகள்லேயே நடத்தியிருக்கோம். டிவியில் தூர்தர்ஷனில் 150 எபிசோடு பண்ணியிருக்கோம். தொடர்ந்து 2 வருஷம் வாரம் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் எங்கள் ப்ரோக்ராம் வந்துட்டு இருந்தது. எல்லா டூரிசம் டிபார்ட்மெண்ட் நிகழ்ச்சிகள் அத்தனையுமே நடத்தியிருக்கோம். மகாபலிபுரம், ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் எல்லா இடங்கள்லையும் எங்கள் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லா கோவில் கும்பாபிஷேகங்கள்லையும் நிகழ்ச்சி நடத்தியிருக்கோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ஊர்லேயும் எப்போதும் எங்கள் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சன்னதி, இந்த ஆஞ்சநேயர் சன்னதி, இப்போ இந்த விஸ்வரூப சன்னதி, இந்த ஆஞ்சநேயரோட சன்னதி, அது பிரமிக்கத்தக்க அளவில் இப்போ நம்ம கண்ணு முன்னால என்ன நடந்துட்டு இருக்கிறது, ஒரு மாயமா ஒரு அதிசயமா நம்ம எல்லாரையும் பிரமிக்க வைக்கிற மாதிரி இந்த கோவில் முழுக்க நிர்மாணம் ஆயிருக்கு. இந்த வெங்கடாஜலபதியை பார்த்த உடனே இனிமே நமக்கெல்லாம் திருப்பதியே போக வேண்டாம், இங்கேயே பெருமாள் இங்கேயே வந்துட்டார் அப்படின்னு தான் தோணுது. இந்த சக்கரத்தாழ்வார், அதுக்கப்புறம் மகாலட்சுமி, ராமலக்ஷ்மணர், சீதை, அந்த விக்கிரகங்கள் எல்லாம் அப்படி ஒளி மயமா தகதகமா தகதகன்னு ஸ்வர்ணமயமா இந்த கோவிலே ஒரு சொர்ணமயமா ஆயின்னு இருக்கு. என்ன நடக்க போறது, என்ன வேணா நடக்கும். ஆஞ்சநேயர் மாமா நினைச்சா எப்படி இதுவே ஒரு சொர்ண கோவிலா கூட மாறுறதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா இப்போ வேலூர்ல திடீர்னு ஒரு தங்க கோவில் வந்தது இல்லையா, அத மாதிரி ஸ்ரீரங்கத்துல ஒரு தங்க கோவிலே நிர்மாணம் ஆனா அதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. மாமா ஆஞ்சநேயர் மாமா மூலமா எல்லாத்தையும் நடத்திப்பார். ரொம்ப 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 சந்தோஷம். இந்த அருமையான வாய்ப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன வாரம் கரெக்டாக போன வாரம் சனிக்கிழமை அகிலாண்டேஸ்வரி ஸ்கூலில் இதே ராமாயணம் நாங்கள் அங்கே நடத்தினோம். அந்த கோல்டன் ஜூப்ளி செலிப்ரேஷன்ஸு அகிலாண்டேஸ்வரி வித்யாலயா திருவானைக்காவலில் அதுவும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கி உங்களுக்கு முன்னால் நடத்துறது எங்களுக்கு ஒரு பரமபாக்கியம். இந்த நிகழ்ச்சியின் இறுதி காட்சி பட்டாபிஷேகம். இந்த நாட்டிய நாடகத்தை மிகச் சிறப்பாக எழுதியவர் கவி மாமணி. எங்களுக்கு கிட்டத்தட்ட 40 நாட்டிய நாடகங்களை எழுதி கொடுத்திருக்கார் திரு சக்தி சரணன் அவர்கள். எல்லா நாட்டிய நாடகங்களுக்கும் கோவிலடி திரு ரங்கராஜன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார். பேக்ரவுண்ட் மியூசிக் திரு ஜெகன் அவர்கள். முன்னால் மதுரம் சகோதரிகள் அமைத்திருக்கிறார்கள். ஆடுறவா மட்டும் மாறிண்டே இருப்பாங்க இல்லையா? 50 வருஷத்துக்கு முன்னால் ஆடினா இதான் பிரியா ராம்குமார், பிரியா வெங்கட்ராமன். இன்னைக்கு பிரியா ராம்குமாரா அவ தான் முத முதல்ல அரங்கேற்றத்தும் போது அவ தான் சீதை. எங்களோட ராமாயணம் அரங்கேற்றம் நடந்து ஒரு 30 வருஷம் இருக்கும். பிரியா தான் அப்போது சீதையா ஆடினா. ஆனந்தி இங்கே உட்காந்துருக்கிற ஆனந்தி, ஆனந்தி ஓ ஆனந்தி சீதையா ஆடினாலா பிரியா சீதை ரெண்டு பேரும் ஆடினா எனக்கு எதுவுமே கன்ஃபியூஷனாக இருக்குது. நிறைய இவ்வளோ ஆடியிருக்கா அவ்வளோ ஆடியிருக்கா. இவாள்லாம் ஃபஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸு. இன்னைக்கு பிரியா ராம்குமார் பிரியாவும் வந்திருக்கா, ஆனந்தியும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்து 3 நாளில் சிலப்பதிகாரம் தயார் பண்ணி போட்டிருக்கோம். கவர்மெண்ட்டு நீங்கள் தான் நடத்தணும்னு சொன்ன உடனே 3 நாளில் ஸ்கிரிப்டை எழுதி ஆக்ஷன் போட்டு குழந்தைகள் எல்லாரும் எக்ஸாம் வேனில் போகும்போதே படிச்சுட்டு வந்தால் அங்கே கடற்கரையில் தான் ரிஹர்சலே முடிஞ்சுது. ஃபைனல் ரிஹர்சலே மேடையில் தான் நடந்தது. அப்போது ஆனந்தி வந்து கண்ணகி ஆடினா ஆடியன்ஸ் லட்சக்கணக்கான ஆடியன்ஸு அப்படியே பின் ட்ராப் சைலன்ஸ், அப்படி கண்ணீர் விட்டு அழுதா அந்த கண்ணகி சீனில். இன்றைக்கும் மறக்க முடியாத ஒரு இரவு பகலாக குழந்தைகள்லாம் எங்காட்டிலேயே தங்கிட்டா. கார்த்தாலேருந்து நைட் வரைக்கும் யாருமே வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அப்படியெல்லாம் நாங்கள் பண்ணினோம். இதோட 50 நாட்டிய நாடகம் இங்கே ஸ்ரீரங்கம் கோவிலில் ராமானுஜர் ஸ்ரீரங்கம் கோவிலுக்குள்ளேயே நடத்தினது எங்களுடைய பெரிய பாக்கியம். ராமானுஜர், தேசிகர், ஏன்னா ராமலக்ஷ்மணரெல்லாம் காஸ்டியூம் மாற்றின்னு வந்துட்டார். ஸோ என்னுடைய பேச்சை இதோடு நிறுத்திக்கிறேன். நீங்கள் நிகழ்ச்சியின் இறுதி காட்சி பட்டாபிஷேகத்தை காண வாருங்கள்.
பட்டாபிஷேகம் காணவாருமே எல்லோருமே, பட்டாபிஷேகம் காணவாரும் சீதாராம பட்டாபிஷேகம்.
காணவாருமே எல்லோருமே பட்டாபிஷேகம் காணவாருமே. சீதாராமன் பட்டாபிஷேகம் காணவாருமே. அம்புவி போற்றிடும் அரங்கனின் ஆசியால் அவனியை ஆண்டிடும் அருள்மிகு ராமனின். அம்புவி போற்றிடும் அரங்கனின் ஆசியால் அவனியை ஆண்டிடும் அருள்மிகு ராமனின் பட்டாபிஷேகம் காணவாருமே எல்லோருமே பட்டாபிஷேகம் காணவாருமே. மங்களவாதியம் இன்னிசை முழங்கவும் மக்களின் ஜெய ஜெய ஒலியதை விழுங்கவும் ராம ராம ஜெய ஜெய சீதா ராமா ராம ராம ஜெய ஜெய சீதா ராமா. எங்கனம் வேதத்தின் கோஷமே முழங்கவும் இமயவர் யாவரும் இன்புரு கொள்ளவும் பட்டாபிஷேகம் காணவாருமே எல்லோருமே பட்டாபிஷேகம் காணவாருமே. மங்கள மாமுனி ஆசிகள் புரியவும் அந்தணர் புண்ணிய நீரினை சொரியவும் புகழுருவானவர் பூமழை பொழியவும் பொன்னொளிர் மாமுடி குலகுரு சூட்டவும் பட்டாபிஷேகம் காணவாருமே எல்லோருமே பட்டாபிஷேகம் காணவாருமே. சீதாராமன் பட்டாபிஷேகம் காணவாருமே.
எல்லாரையும் வர சொல்லு மேடைக்கு. நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற கலைஞர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம். எல்லாரும் வாங்கோ. ராட்சசிகள்லாம் ஒளிஞ்சுன்றாதீங்க, எல்லாரும் வாங்க. உங்களோட பாட்டு தான் ரொம்ப சிரமம். எல்லாருமே வந்துடணும். குட்டி ராமர், கோதாஸ்ரீ, குட்டி ராமர், குட்டி லக்ஷ்மணர், குழந்தைகள் எல்லாருமே வாங்கோ. இப்படி கொஞ்சம் நகர்ந்துக்கோ. இன்னும் கொஞ்சம் நகர்ந்துக்கோ. ராமலக்ஷ்மணர் மறைக்காம. அப்படியே ஆர்ச் மாதிரி நின்று. இன்னும் கொஞ்சம் நகர்ந்து. பங்கு பெற்ற இன்றைய கலைஞர்கள், அது சொன்னோடனே மாமா ஆசீர்வாதம் பண்ணுவார். குழந்தைகள் சொல்லிடலாமா? நீங்கள் பேசிடுறீங்களா? இந்த வரிசையிலேருந்து வரேன், குழந்தைகள்லேருந்து வரவா? சின்ன குழந்தைகள். இந்த பேர் என்ன? அஜிதாவா? அச்சுதா. ஏன் நான் பெயர் கேட்குறேன்னா, அவ நேற்றுக்கு தான் திடீர்னு சேர்த்தேன். நீரஜாவோட தங்க அச்சுதா இன்னைக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் ஸ்டேஜில் வந்து ராமலக்ஷ்மணராக வந்து நின்ன குழந்தை. பலமாக கை தட்டுங்கோ. எங்க ரங்கஸ்ரீ? ரங்கஸ்ரீ இங்கே நடுவில் நடுவில் ஆடினதை குட்டி குழந்தை, அது தூங்கிட்டு தான் வீட்டுக்கு போயிட்டு தான். அது இங்கே அடுத்த வருஷம் முழு வானரமாவோ முழு ராமலக்ஷ்மணராவோ எல்லாமே ஆடிடும். இன்னைக்கு அந்த ஸ்டேஜை விட்டு இறங்கிறதுக்கே அவளுக்கு மனசு இல்லை. ரங்கஸ்ரீ உட்காந்து அங்கே போயிடு, நடுவில் அங்கே போயிடு, அவ கூட போயிடு. சஞ்சனா மீனாட்சி, சஞ்சனா மீனாட்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ ரோல் பண்ணான்னு. முதல்ல ராமரா வில்வித்தை வாழ்வித்தை கற்றுண்டது, அதுக்கப்புறம் மாரீச்சமான், அப்புறம் வானரம். இந்த மேடையை இன்னும் கொஞ்ச நாளில் அப்படியே பொழந்துருவ மாதிரி அவ்வளோ ஒரு எந்தூசியாசம் சஞ்சனா மீனாட்சி. அவங்க அம்மா டாக்டர் அகிலா, அப்பா டாக்டர் விக்னேஷ், ரெண்டு பேரும் இன்னைக்கு அவ்வளோ எங்களுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ ஒத்துழைச்சிருக்காங்க. Thank you so much. எல்லா பேரண்ட்ஸ்க்கும் நான் ஸ்பெஷலாக thank பண்ணுறேன்.
பிரகிருதி இந்த குட்டி ஒரே நாளில் தான் கற்றுண்டுது. ஏன்னா போன தரம் ஆடின குழந்தை வரல, ஒரே நாளில் கற்றுண்டு இந்த எத்தனையும் ஆடி இருக்கா. வெரி குட் பிரகிருதி, உட்காரு. ரோஹிதா குறை இல்லாமல் அத்தனை வானரமையும் தூக்கி தூக்கி இலங்கையை பார்க்கறதுக்கு காமிச்சா. கவனிச்சேலா? அப்படி அவ்வளோ அதெல்லாம் நாங்கள் சொல்லியே தரல, அதுவா பண்ணுறது தான். வெரி குட் ரோஹிதா, உட்காரு. கௌரி, கௌரி போன ப்ரோக்ராம்லலாம் ஒளிஞ்சு ஒளிஞ்சுன்னு இருந்தா, நீ நடுவில் வரணும் நடுவில் வரணும்னு சொன்னேன். இப்போ நன்னா நடுவில் வர ஆரம்பிச்சிட்டா, இன்னும் நன்னா இம்ப்ரூவ் பண்ணிவிடுவா. வெரி குட் கௌரி, உட்காரு. அதித்தி 4 நாளாக ரிஹர்சலுக்கெல்லாம் வராமல் ஊரை பார்த்து போயிட்டா. ஆனால் she has done her part very well. அவளும் ராம லக்ஷ்மணர் எல்லாம் ஆடிட்டு ஃபோக் டான்ஸ் ஆடினியா, வானரம் ஆடினா. இவ வந்து இன்னைக்கு கிருஷ்ணிகா அடிஷ்னல் ரோல் என்னன்னா, ராமலக்ஷ்மணரை ஆடின அப்புறம் பாம்பு டான்ஸு. அது நம்ம இந்த கும்பலில் பாம்பு கொஞ்சம் அடிபட்டு போச்சு, ஆனால் ரொம்ப பிரமாதமாக அந்த கர்ணாஸ் பண்ணுறா. பாம்பு ஆடினா இன்னைக்கு. இனிமே முழுசாக ஒரு பாம்பு டான்ஸ் அவளுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இப்போ வானரங்களை பற்றி நான் சொல்லவே வேண்டாம், எவ்வளோ எந்தூசியாஸாக பண்ணினாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடினவாள்லாம் பார்க்கும்போது பிரணவ ரூபிணி எல்லாம் இது 11th படிச்சுட்டு எல்லாம் ரொம்ப கெட்டிக்காரியாக எல்லாம் ஜஸ்ட் கோஆப்ரேஷன்.
2ஆம் தேதியா? 2ஆம் தேதி நான் ஒத்துண்டேன் ஏற்கனவே.
பிரணவ ரூபிணி, ஹரிணி இவள் 11th தானேம்மா, 11th ரொம்ப நிறைய மார்க் வாங்கியிருந்தா.
வீட்டை பிடிப்பீங்களா?
இவ தான் என்ன பண்ணா நீங்கள் யார் சொல்ல போகிறீங்க இப்போ? ஸ்ருதி தாடகை, தாடகை எப்படி பண்ணினா, அதனால அது மனசில் எனக்கு வண்டர்ஃபுல்லாக பண்ணா.
ஃபஸ்ட்டு தாடகை தாடகை.
வெரி குட். தாடகையும் ஃபோக் டான்ஸும். சரி, உங்களுக்கெல்லாம் அப்புறம் வரேன். அவ 12th.
Ma'am தவிக்கப்பட்டு மாமா
தான்யா, அவ மேலூர்காரி. So she has done her part very well. ரொம்ப நானாக பண்ணா. முதல்ல கல்யாணம் பண்ணி வச்சா ராமலக்ஷ்மணருக்கு புரோகிதராக வந்தா. அதுக்கப்புறம் ஃபோக் டான்ஸ் ஆடினா. இப்போ அரக்கியா ரொம்ப சிறப்பாக பண்ணினா. Very good Dhanya. Dhansri இவளும் அவரோட ஃபோக் டான்ஸு. அப்புறம் முக்கியமாக ஜடாயு பண்ணினா, நோட் பண்ணலா? ஜடாயு காஸ்டியூமில் எல்லாரும் மாறி போயிடுவா. அப்புறம் அரக்கியா வந்தா.
பார்க்கணும். எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு.
அடுத்தது சௌமித்ரா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் டான்சர், சீதா தோழி எல்லாமே Soumitra has done her part extraordinarily well. Very good Soumitra. மயிலும் அவ தான் பண்ணினா. அந்த வனவாசத்தில் மானோட சேர்ந்து மயிலும் ஆடினது எப்படி இருந்தது? Thank you, thank you.
மைதிலி இவ வந்து சமயத்துக்கு ஒரே நாளில் கற்றுட்டுருக்கா. இந்த டான்ஸ் எல்லாம் ஒரே நாளில் கற்றுண்டா. போன வாரம் ஆடின 2 குழந்தைகள் ஊருக்கு போயிடுது. ஆனால் 4 பேருக்கு ஒருத்தர் குறையக்கூடாதுங்கிறதுக்காக மைதிலியை சொன்னோம். மைதிலி உடனே she has taken interest. ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணா. Very good Maithili. சூர்பனகையும் கைகேயும் அவளுக்கு எல்லாமே சோலோ ரோல் தான். Because she is very far away. Bharathidasan யூனிவர்சிட்டிலேருந்து வரணும். ஸோ நீ பேசாமல் தனியாக ஆடு உன்னோட டான்ஸை. ஏன்னா அவளை அவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரொஃபஸர் இந்த ஃபுல் ஆப்ரேட் பண்ணினது அவர் தான், ப்ரொஃபஸர் டாக்டர் ஜெயச்சந்திரன். ஜெயச்சந்திரன் அவங்க அம்மாவும் ரொம்ப, அவங்க ஒய்ஃபும் ரொம்ப cooperation. So Yazhini she is doing 10th CBSE. இன்னும் 2 மாதத்துல எக்ஸாம். ஆனால் இன்ஸ்பைட் ஆஃப் that அதெல்லாம் கிடையாது, வந்து தான் ஆனோம். நான் சொன்னதுக்கு கேட்டுன்னு இந்த குழந்தை அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணுறது. ஜோத்ஸ்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய ரோல் பண்ண. முதல்ல விஸ்வாமித்திரர், அதுக்கப்புறம் ராஜாவாக வந்தா, அதுக்கப்புறம் ராட்சசியாக வந்தா, அகெயின் விஸ்வாமித்திரராக வந்து வசிஷ்டரா வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கா. நிறைய role she has done. Very good Jyotsna. Anjaneyar ராவணனை சொல்லிடலாமா? ராவணன் எப்படி பண்ணினா, ராவணனும் தசரதரும் தாடியை வச்சுட்டா தசரதர், தாடியை எடுத்துட்டா ராவணன்.
அருமை அருமை.
அதுதான் டிஃபரன்ஸ். எங்களால் காமிக்க முடிஞ்சது. எத்தனை பேரை போட முடியும்? So good, very good Neeraja. நீரஜாவோட அக்கா பொண்ணு தான் அந்த குட்டி திடீர்னு வந்து சேர்ந்துட்ட குழந்தை. Thank you so much, thank you so much Neeraja. அவர் ஒரு ஆர்டிஸ்ட். ஸோ எங்களுக்கு வில்லு எல்லாமே அந்த ஆன் the spot எல்லாமே பண்ணி கொடுத்து அப்பப்போ எல்லாத்தையும் தொலைச்சிருவோம். அவன் நல்லா பண்ணி கொடுப்பா எல்லாம். வெரி குட் கிராஃப்ட்ஸ்மேன் அவர், ரொம்ப good, very good in hand work. Next ஆஞ்சநேயரை சொல்லிடலாம். ஆஞ்சநேயர் என்ன பண்ண, முதல்ல டான்சர், அதுக்கப்புறம் படகோட்டி குகன், அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர். ஆளினால் அவன் என்ன பண்ணினா, விட்டா அந்த ஒரு மாதிரி அந்த இது வந்துடுறது, ஆவேசம் வந்துடும். பால் மாதிரி ஜம்ப் பண்ணாலாம் ரொம்ப சந்தோஷம். பால் அது மட்டும் இல்லை, இந்த ரிஹர்சல் ஃபுல்லாக பார்த்துக்கோ. ஃபுல்லாக பார்த்துன்றது கோதாஸ்ரீயும் இனிமேதான் மேடைக்கு வருவோம், கடைசியில் வரலாம். இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு. Final touch. அவளும் கோதாஸ்ரீயும் Dakshina Satish. Next Lakshmanan. இவ ஒரே நாள்ல லக்ஷ்மணன் கத்துண்டா. டான்சர் ஆடிட்டு இருந்தா போன வாரம். அந்த லக்ஷ்மணர் திடீர்னு வர முடியல, மதுரையில போய் மாட்டின்ட்டா. ட்ரெஸ்ஸும் சேர்ந்து மாட்டின்னு இருக்கு, எங்களோட மரவுரி ட்ரெஸ்ஸு எல்லா ட்ரெஸ்ஸுமே. அவளை எப்படியாவது கொண்டு கொடுன்னு சொன்ன பாவம் கொடுத்து அனுப்பிச்சா. லக்ஷ்மணர் ஒரே நாள்ல கத்துண்டு இன்னைக்கு இந்த மேடையில அவ்வளவு நல்லா பண்ணியிருக்கா வருண கீர்த்தி. வெரி குட் வருண கீர்த்தி. இப்போ நம்ம சீதைக்கு போயிடலாம். சீதை அபிநயாவை இப்போ விட்டா ஓடிடுவா. அவன் MBA படிக்கிறா, நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம். சொன்னா நான் மாமி வரலன்னா ஆஞ்சநேயர் எல்லாம் பார்த்துப்பார், நீ 6 மணிக்கு மேடைக்கு வா, முடிஞ்ச உடனே உன்னை அனுப்பிச்சி விட்டுறேன்னு சொன்னேன். நாளைக்கு MBA படிக்கிறா, she is having exam. In spite of that வந்தா உங்களோட எல்லாரோட ஆசீர்வாதமும் மாமாவோட ஆசீர்வாதமும் எல்லா குழந்தைகளுக்குமே வேணும். ராமாயணத்துல ஹீரோ யாரு? ராமர். இதோ நந்தினி, அவளு she is working. அவ கேப்ஜெமினில் வேலை கிடச்சிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கா. ரொம்ப நான் அவளுக்கு கலை இளமணி அவார்டு கிடச்சிருக்கு. இப்போது எங்களோட கோதாஸ்ரீ பரணிதரன், கோதாஸ்ரீ ஃபுல் கோஆர்டினேஷன். நில்ல கொஞ்ச நேரம் ஃபுல்லாக எனக்கு எல்லா கோஆர்டினேஷனும் எல்லா குழந்தைகளுக்கும் ரிஹர்சல் கொடுத்து அந்த குழந்தைய அந்த இப்போ பார்த்தாலே அவளோட குழந்தை தான் மேடையில் ஏறி ஏறி ஆடிட்டு அதுவும் எப்போதும் ஆடும். Thank you so much Godasri. நீங்கள் எல்லாரும் கோதாஸ்ரீக்கு எனக்காக ஒரு ஸ்பெஷல் கைத்தட்டல் பண்ணணும். இன்னைக்கு வந்து என்னுடைய பொண்ணு வந்திருக்கா, பிரியா ராம்குமார். என்னோட மன்னி வந்திருக்கா, ராஜீவ் வெங்கட்ராமன். அவங்க தான் அத்தனை இந்த ராமாயணம் அரங்கேற்றும் போதெல்லாம் முழுக்க முழுக்க மேக்கப் பண்ணினது, ஸ்டேஜ் மேனேஜ்மெண்ட் முழுக்கவே எங்கள் மன்னி தான், என்னோட ஓர்படி தான் திருமதி ராஜீவ் வெங்கட்ராமன் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஆனந்தி இம்மன்ஸ் இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லா நிகழ்ச்சிக்கும் அப்படி ஒரு எங்களுக்கு ஐடியாஸ், நானும் ஆனந்தியும் எப்போ பார்த்தாலும் பேசிட்டு இருப்போம். இது மாதிரி இதெல்லாம் எல்லாருடைய கோஆப்ரேஷனால தான் சக்ஸஸாக எங்களோட ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குன்னா அதுக்கு மேலே எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் மேக்கப்னு சொல்லப்போனால் எல்லா பேரண்ட்ஸுமே ரொம்ப ஒத்துழைப்பு. எல்லா பேரண்ட்ஸுமே நான் சொல்லணும், ஒத்தொத்தராக சொல்லணும். Thank you so much. Parents cooperation இல்லைன்னா இந்த ப்ரோக்ராம்லாம் பண்ண முடியாது. படிக்கிற குழந்தைகள் சும்மா சும்மா ஆட போடுறேன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா ஒருத்தரும். ரிஹர்சலுக்கு அவ்வளோ கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி நிகழ்ச்சியில எக்ஸாம் நடந்துட்டு இருக்கும் போது தான் இந்த ரிஹர்சலே பண்ணினோம் நாங்கள். இப்போதான் நான் 2 நாளாக லீவு கிடச்சிருக்கு. அது வரைக்கும் எக்ஸாமும் ரிஹர்சலும் சேர்ந்து போயிட்டு இருக்குது. மிக்க நன்றி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். மாமி சொன்ன மாதிரி இந்த குழந்தைகள் ஆடுறது அவ்வளவு தத்ரூபமாக ஆஞ்சநேயரை ரசிக்கிற மாதிரி அந்த ஆஞ்சநேயர் வேஷமும் ராமர் பட்டாபிஷேக, ராமர் லக்ஷ்மணர் சீதை ரொம்ப தத்ரூபமாக யாருமே இந்த குழந்தை இப்படி ஆடுறது அப்படிங்கிற ஒரு வியப்பாக இப்போ ஆஞ்சநேயர் ரொம்ப அவளுக்கெல்லாம் எல்லாம் பெரிய ஒரு ஆசீர்வாதம் கொடுத்து நன்னா இருப்பார். இந்த குழந்தைகளுக்கு எங்களது ட்ரஸ்ட்டு சார்பாக எல்லாம் நன்னா இருக்கிறோம். இப்பொழுது ரேவதி முத்துசாமி அவர்களுக்கு மலர் மாலை போட்டு பொன்னாடை போட்டிருக்கிறோம். எல்லாரும் கரகோஷம் கொடுக்கிறோம். இதையிலே ஆனந்தி அவர்களுக்கு ரவிக்கு அம்மா வாங்கம்மா. திருமதி ஆனந்தி அவர்களுக்கு
Thank you.
இது அவங்களுக்கு ஆனந்தி அவர்கள் எல்லா குழந்தைகளும் வந்துருக்குமா? அப்படியே அதை ஒவ்வொன்றா எடுத்துக்கணும். வாமா, நீங்கள் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, கீழே இறங்கி வாங்க.
போதா
அப்படியே அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து கொடுப்பா. லேடிஸ் வாப்பா, யாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துலாம். வாங்க,
குழந்தைகள்லாம் வாங்க.
அப்படியே ஒன்று ஒன்று கொடுங்க எல்லாருக்கும். உன் பேர் என்னம்மா? சஞ்சனா மீனாட்சி. ரொம்ப அருமையாக இருக்கு. ஆ வா. அடுத்தது உன் பேர்? பிரகிச்சா, பிரகிருதி. அடுத்தது ஆமாம், எல்லாரும்.
சொல்லு, பேர் சொல்லு.
உன் பேர்? அச்சுதா. ஆ உன் பேர்? ரோகிதா.
வாங்கிக்கோ.
அடுத்தது உன் பேர் என்ன?
கிருஷ்ணிகா,
கிருஷ்ணிகா. அடுத்தது உன் பேர் என்ன?
அதித்தி,
அதித்தி. வாங்கிக்கோ.
கௌரி,
அவர்கிட்ட கொடுமா, அவர்கிட்ட கொடுமா. கௌரி, பிரணவ ரூபி, ஹரிணி. வாங்க வாங்கம்மா, எல்லாரும். ஸ்ருதி வாங்கம்மா, கிட்ட வாங்க, எல்லாரும் வாங்க. நீரஜா. அம்மா, அவ கையில் கொடுத்துருமா. பேருமா?
யாழினி ஜெயச்சந்திரன்,
யாழினி ஜெயச்சந்திரன். தட்சிணாகிருதி. பேரு?
அபிநயா, கலை இளமணி அபிநயா இளமணி Government award.
அபிநய கலை இளமணி. ஓ,
வா இங்க. நந்தினி தாமஸ்,
நந்தினி. அப்புறம்
வர்ணகீர்த்தி,
வர்ணகிருத்தி.
ஜோத்ஸ்னா,
ஜோஸ்னா.
இல்லை, உன் பொண்ணு வரணும். மைதிலி,
மைதிலி,
சௌமித்ரா,
சௌமித்ரா,
தன்ஸ்ரீ,
தன்ஸ்ரீ,
தான்யா,
தான்யா. இந்த அவார்டு கொண்டு கொடுத்தேன்.
வேற இன்னும் ரெண்டு பேர்.
பேர் என்ன?
இன்னும் வேற யாரு? நான் யாரையும் விட்டு போன மாதிரி இருக்கு.
உன் பேர், உன் முதல்ல எனக்கு கோதாஸ்ரீ.
கோதாஸ்ரீ, அப்புறம் உன்னோட பேர் ரங்கஸ்ரீ.
அவர் திருநாவாக இதாக எனக்கு பிரசாதமாக கொடுங்க. நான் அப்புறம்
ரங்கஸ்ரீ.
எல்லா கலைஞர்களுக்கும் எங்களுடைய ட்ரஸ்ட் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் பிரசாதம் ரெடியாக இருக்கு, சாப்பிட்டு போகலாம்.
அது வேண்டாமா?
ஆமாம்.